ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராம்ருதம் அத்தியாயம் 28. நானேஅக்கல்கோட் மகாராஜ். நாம் உலகில் காணும் வஸ்துக்களும் செயல்களும் எல்லாம் வெறும் மாயையே. எல்லாவற்றிற்கும் பாபாவே மூல தெய்வம். காண்பதெல்லாம் நிஜமில்லை. இருட்டில் மாலையை பாம்பு என்று நினைத்து நடுங்குவது போல் எதுவும் நிஜமே இல்லை. நமது சத்குருவே சத்தியமானவர். அவரே நம் கண்களை திறக்கக்கூடியவர், நல்லது கெட்டதை அறிவிக்கக்கூடியவர். ஆகவே சத்குருவையே எப்பொழுதும் தியானித்து கவலையை விடுவோமாக. ஹேமத் பந்த் பாபாவை வணங்கும் முறை, அதாவது மனதிலே வணங்கும் விதத்தை அறிவிக்கின்றார். சத்குருவின் பாதத்தை அலம்புவதற்கு நமது கண்ணீரையே சுடுதண்ணீராகவும் அவரது மார்பை நமது அன்பு என்கின்ற சந்தனத்தினால் பூசி நம்பிக்கை என்கின்ற வஸ்திரத்தால் அவரது உடம்பை போர்த்தி ஐம்புலன்களையும் 5 தாமரை புஷ்பங்களாக சமர்ப்பித்து உருகும் உள்ளம் என்கின்ற பழத்தால் பாபாவிற்கு அமுது செய்வித்து பக்தி என்ற துணியால் தலையில் கட்டியும் அவரது பாதங்களில் நமது தலையை வைத்தும் வணங்குவோம் என்கின்றார். எவ்வளவு அற்புதமான சமர்ப்பணம் இது! இவ்வாறு அலங்கரித்த பிறகு நான் என்கின்ற எல்லாவற்றையும் அர்ப்பணித்து பக்தி என்கின்ற விசிறியால் வீசி உஷ்ணத்தை தணிப்போம். பிறகு அவரிடம் மன்றாடி கேட்போம், பாபா, எங்கள் மனதை சரியான பாதையில் பக்தி பாதையில் திருப்புங்கள். நல்லது கெட்டது தெரியும்படியாக செய்யுங்கள். உலக வஸ்துக்களில் பற்றில்லாமையை கொடுங்கள். எங்கள் அகங்காரம் எல்லாவற்றையும் விட்டு சரணடைகிறோம். எங்கள் கண்கள் உங்களையே பார்க்கட்டும். வேறு சுகங்களோ துக்கங்களோ வேண்டாம். எங்களது மனதை கட்டுப்படுத்தி உங்கள் பாதத்தில் வந்தடைய வழி செய்யுங்கள். பந்த் என்கின்ற பக்தர் வேறொரு குருவின் சிஷியர். ஒரு நாள் ஷீரடிக்கு வந்து சேர்ந்தார். சீரடிக்கு போக மனமில்லையானாலும் பாபாவின் கருணையால் வந்து சேர்ந்தார். ரயிலில் வேறு காரியமாக பிரயாணம் செய்கையில் அவருடைய சிநேகிதர்கள் எதிர்பாராத விதமாக தாங்கள் சீரடி செல்வதாகச் சொல்லி பந்தையும் தங்களோடு வரும்படி வேண்டிக் கொண்டார்கள். அவருக்கு மறுக்க முடியாமல் விரார் என்கின்ற இடத்தில் இறங்கி அவரது குருவின் அனுமதியை வாங்கிக் கொண்டு ஷீரடி வந்து சேர்ந்தார்.
பாபாவை பார்த்தவுடன் பந்திற்கு வலிப்பு ஏற்பட்டு உணர்ச்சியற்று கீழே விழுந்து விட்டார். நண்பர்கள் பயந்து அவரை தெளிவிக்க முயன்றார்கள். பாபாவின் கருணையினால் மயக்கம் தெளிவுற்றது. அப்பொழுதுதான் தூக்கத்திலிருந்து எழுவதைப் போல் எழுந்து உட்கார்ந்தார். வேறொரு குருவின் சிஷ்யர் என்று பாபா சுலபமாக அறிந்திருந்ததால் பந்திற்கு பயமின்மையை உறுதியளித்து, எது வேண்டுமானாலும் வரட்டும், ஆனால் உன் துணையை விடாதே, அவரையே நம்பி அவருடனேயே ஐக்கியமாகி இரு என்றார். பந்திற்கு பாபாவின் எல்லாம் அறிந்த தன்மையை நோக்கி மகிழ்வுற்று ஊருக்கு திரும்பினார். ஹரிச்சந்திர பிதலே. பம்பாயில் ஹரிச்சந்திர பிதலே என்கின்ற கணவான் இருந்தார். அவருடைய ஒரே மகன் அடிக்கடி வலிப்பு இழுப்பால் அவஸ்தைப்பட்டான். எல்லாவித மருந்தும் வைத்தியர்களும் முயற்சி செய்தும் பயனளிக்கவில்லை. பிதலை ஒரு நாள் தாஸ்கனுவின் கீர்த்தனையை கேட்டு பாபாவின் சம்காரத்தை கேள்வியுற்று குழந்தை மனைவியுடன் ஷீரடிக்கு சென்றார். மசூதிக்கு சென்று பாபாவை வணங்கி குழந்தையை பாபாவின் பாதத்தில் வைத்தார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக குழந்தை கண்களை மூடிக்கொண்டு மூச்சற்று இருந்தது. மரணத்தின் பிடியிலிருந்தது போலாகிவிட்டது. பெற்றோர்களுக்கு பயம் அதிகமாகி கூச்சலிட்டு அழுதனர். கண்ணீர் மல்க மனதுருகி பாபாவை வேண்டி நின்றார்கள். தாயானவள் தன் நிலை கொள்ளையடிக்கப்பட்டவர்களுக்கு பயந்து ஓடி ஒரு வீட்டில் ஒளிந்தால் கூரையே இடிந்து மேலே விழுந்தது போலவும், புலிக்கு பயந்து ஓடிய பசுமாடு வெட்டுபவனிடம் மாட்டிக்கொண்டது போலவும், உஷ்ணத்தை தாளாத பாதசாரி நிழலுக்கு மரத்தை நாடிச் சென்றால் மரமே பெயர்ந்து அவர் மீது விழுந்ததைப் போலவும், கடவுளை தொழ கோவிலுக்கு போனால் கோவிலே இடிந்து தலையில் விழுந்தது போல் இருக்கிறதாக கூறினாள். பாபா அவளை பார்த்து, ஏன் இப்படியெல்லாம் பிதற்றுகிறாய்? பொறுமையாக இரு. விடுதிக்கு பையனை எடுத்துச் செல். இன்னும் அரை மணியில் சுய நினைவிற்கு வந்துவிடுவான் என்றார். அதே மாதிரியாக பையனுக்கு குணமாகிவிட்டது. பிதலை மிகவும் சந்தோஷப்பட்டார். பிதலை பிறகு ஷீரடிக்கு மசூதிக்கு வந்து பாபாவின் கால்களை பிடித்து விட்டு கொண்டே மனதிலே நன்றி சொல்லிக் கொண்டார். இதை அறிந்த பாபா, உன் சந்தேகங்கள் இப்பொழுது தீர்ந்தன அல்லவா? யாருக்கு நம்பிக்கையும் பொறுமையும் உள்ளதோ அவனை கடவுள் காப்பாற்றுவார் என்றார். பிதலை மிகவும் வசதியானவர். எல்லோருக்கும் தித்திப்பு வகைகளை வாரி வழங்கினார். பாபாவிற்கு பழங்களும் வெற்றிலையும் கொடுத்தார். பிதலேவின் மனைவி அன்பு நிறைந்தவள். அவள் பாபாவை ஒரு தூணில் சாய்ந்து கொண்டே உற்று நோக்குவாள். தாரை தாரையாக கண்ணீர் வடிப்பாள். பாபா அவளுடைய பக்தியை மெச்சினார்.
கொஞ்ச நாள் பாபாவிடம் இருந்துவிட்டு ஊருக்கு கிளம்பினார்கள். பாபா உதியை கொடுத்து பிதலேவிடம், பாபு ஏற்கனவே 2 ரூபாய் கொடுத்துள்ளேன், இப்பொழுது 3 ரூபாய் கொடுக்கின்றேன், இதை பூஜை அறையில் வைத்திரு, நன்மை அடைவாய் என்று 3 ரூபாய் கொடுத்தார். விடை பெற்று கொண்டு பிதலைக்கு ஏற்கனவே 2 ரூபாய் எப்பொழுது வாங்கினோம், இதுவே சீரடிக்கு முதல் பயணமாயிற்றே என்று குழம்பினார். வீட்டிற்கு திரும்பி வந்து எல்லாவற்றையும் தாயாரிடம் சொல்லி 2 ரூபாய் சமாச்சாரம்தான் புரியவில்லை என்று சொன்னார். அவர் தாயும் நீண்ட நேரம் யோசித்து பிறகு சொன்னால், இப்பொழுது உன் மகனை அழைத்து கொண்டு பாபாவிடம் நீ சென்ற மாதிரியே உன் தகப்பனார் உன்னை அழைத்து கொண்டு அக்கல்கோட் மகாராஜிடம் சென்றார். நீ குழந்தையாக இருந்தபோது நடந்தது. அதுவும் ஒரு பெரிய சித்தர், யோகி, எல்லாம் அறிந்த ஒரு தாராள மனப்பான்மை உடையவர். உன் தகப்பனாரும் சத்தியசுந்தர். அவருடைய பக்தியும் மகாராஜாவால் மெச்சப்பட்டு 2 ரூபாய் கொடுக்கப்பட்டு பூஜையில் ரொம்ப நாள் வைத்திருந்தார். அவர் இறந்த பிறகு 2 ரூபாய்கள் காணாமல் போய்விட்டது, மறந்தும் போய்விட்டது. இதை ஞாபகமூட்டவே அக்கல்கோட் மகாராஜ் பாபாவாக தோன்றி இப்பொழுது 3 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். எல்லா சந்தேகங்களையும் தவிர்த்து உன்னுடைய முன்னோர்கள் வழிப்படி நீயும் இன்றிலிருந்து பூஜையை நடத்து. பாபா உன்னிடம் பக்தியை வளர்த்து நல்வழியில் திருப்பி இருக்கின்றார் என்றார். பிதலைவிற்கு பாபாவின் எல்லாம் அறிந்த தன்மையை வியந்து வணங்கி அது முதல் பூஜையை விடாமல் சரிவர செய்து வந்தார். கோபால் நாராயண அம்பேத்கர் பாபாவின் பக்தர், பூனேவை சேர்ந்தவர். அப்கரி பிரிவில் 10 வருடங்கள் வேலை செய்து ஓய்வு பெற்று வேறு வேலை தேடி அலைந்து ஒன்றும் கிடைக்காமல் கஷ்டப்பட்டார். கஷ்டங்கள் நிறைய ஏற்பட்டு அவர் நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. 6-7 வருடங்கள் கஷ்டப்பட்டார். ஒவ்வொரு வருடமும் சீரடிக்கு வந்து அவருடைய கஷ்டங்களை பாபாவிடம் சொல்லிக் கொள்வார். 1916இல் அவருடைய நிலை மிக மோசமாகி சீரடியிலேயே தற்கொலை செய்து கொள்ள தீர்மானித்தார். ஆகவே தன் மனைவியுடன் சீரடிக்கு வந்து 2 மாதங்கள் தங்கினார். ஒரு நாள் மாலை தீட்சித் வாடாவின் எதிரில் அவிழ்த்து விடப்பட்டிருந்த ஒரு கட்டை வண்டியில் உட்கார்ந்து அன்றிரவே கிணத்தில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ள தீர்மானித்தார். ஆனால் எல்லாம் அறிந்த நம் தெய்வம் பாபா அப்படி நடக்க விடுவாரா? கொஞ்ச தூரத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது. அதன் சொந்தக்காரர் சகுன் என்ற பாபாவின் பக்தர் வெளியே வந்து அம்பேத்கரை பார்த்து ஒரு புத்தகத்தை கொடுத்து, நீ எப்பொழுதாவது அக்கல்கோட் மகாராஜின் வாழ்க்கை சரித்திரம் படித்திருக்கிறாயா? சரி, இதை படி என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அம்பேத்கர் நடுவில் ஒரு பாகத்தை பிரித்து உடனே படித்தார். அதில் ஒரு கதை இருந்தது. அக்கல்கோட் மகாராஜ் உயிரோடு இருந்தபோது ஒரு பக்தருக்கு தீராத வியாதி மிகவும் தொந்தரவு கொடுத்தது.
அதன் உபாதை தாங்க முடியாமல் பக்தருக்கு விரக்தி வந்து அதிலிருந்து மீள கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். அப்பொழுது மகாராஜ் அங்கே வந்து அவரை தன் கைகளால் பிடித்து எழுப்பி புத்திமதிகள் சொன்னார். உன்னுடைய பூர்வ கர்மத்தின் பலனை நல்லதோ கெட்டதோ அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த அனுபவம் முடிகின்ற வரையில் தற்கொலை செய்து கொள்வதால் பயனில்லை. இன்னொரு பிறவி எடுத்து மறுபடியும் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆக இப்பொழுது உன்னை சாகடித்துக் கொள்வதற்கு பதிலாக இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு ஏன் உன் பூர்வ கர்மத்தின் பலனை முழுசாக அனுபவித்து முழுவதுமாக விடுதலை பெறக்கூடாது என்றார். சரியான சமயத்தில் மேல் சொன்ன கதையை படித்ததும் அம்பேத்கருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு மனது மாறியது. இவ்வாறு தக்க சமயத்தில் பாபா இக்கதையை தெரிவித்திருக்காவிடில் அம்பேத்கர் உயிரோடு இருந்திருக்க மாட்டார். பாபாவின் ஞான திருஷ்டியையும் சமய சஞ்சீவியாக காப்பாற்றும் தன்மையும் அறிந்த அம்பேத்கர் பாபாவின் மிகச் சிறந்த பக்தரானார். அவருடைய தகப்பனார் அக்கல்கோட் மகாராஜின் பக்தர். ஆகவே பாபா தகப்பனாரை போலவே பிள்ளையும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட வழி செய்தார். பிறகு பாபாவின் ஆசியால் அம்பேத்கரின் நிலை உயர்ந்தது. ஜோசியம் பார்ப்பதில் தேர்ச்சி பெற்று அதனால் வருமானம் பெருகி பிறகு சௌகரியமாக வாழ்ந்தார். காகா சாஹேப் தீட்சிதர் தன்னுடைய குறிப்பில் கூறுகிறார், கேம்ஜி லாக்ஜி ஜோசி பார்லேவில் தங்கியிருந்தார். ஒரு சமயம் அவளுடைய மகளுக்கு மிகவும் காய்ச்சலாகி கவலைக்கிடமாகி விட்டது. அவளுடைய தாயார் பாபாவை பிரார்த்தனை செய்து மகளுக்கு உதியை கொடுத்தார். குழந்தைக்கு குணமாகிவிட்டது. பிறகு கேம்ஜியும் மனைவி குழந்தையுடன் சீரடிக்கு சென்றனர். பாபா குழந்தையை ஆசீர்வதித்து தன் கைகளாலேயே உதியை பூசினார். சில மணி நேரத்தில் குழந்தை திடகாத்திரமாக நடக்க ஆரம்பித்தது. பெற்றோர்கள் மிக சந்தோஷமடைந்து பாபாவை போற்றி வணங்கினார்கள். குருகடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.